அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான பவர் பேங்க் வெப்சைட் பற்றின டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி லான்ச் ஆன வெப்சைட் இது வந்து எத்தனை நாட்கள் ரன் ஆகும் அண்ட் நீங்கள் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எப்படி ரீசார்ஜ் பண்ணணும், எவ்வளோ இருந்தால் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம், இதில் நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணால் உங்களுக்கு ப்ராஃபிட் ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இதுக்கு மேலே இந்த வீடியோ பார்க்கலாமா வேண்டாமாங்கிறது உங்களோட விருப்பம். ஸோ வாங்க வீடியோவில் போயிடலாம். என்னோட டெலகிராம் சேனலில் இதை பற்றின டீட்டெயிலும் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் ஆல்சோ பார்த்திங்க அப்படின்னா லிங்க்கும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போனதும் ஃபஸ்ட்டு வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட் பார்த்திங்க அப்படின்னா லைக் பஜாஜ் அண்ட் ஆல்சோ பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி JSW இதே மாதிரிலாம் வந்துச்சு. இந்த மாதிரி வெப்சைட் தான் இதுவும். ஸோ இது வந்து லாங் டேர்ம் ரன் ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதில் நீங்கள் எப்படி இன்வெஸ்ட் பண்ணி எப்படி ப்ராஃபிட் எடுக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதை தெளிவாக சொல்கிற பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்திங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர், அடுத்ததாக லாகின் பாஸ்வேர்டு, அடுத்ததாக OTP share பண்ணிவிட்டு கீழே சைன் அப் அப்படின்னு இருக்குது, அதை கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக உங்களோட ஐடி நீங்கள் சைன்இன் பண்ணுங்கள். சைன்இன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி உங்களோட ஐடியை நீங்கள் சைன்இன் பண்ணிக்கோங்க. ஸோ ஐடியை சைன்இன் பண்ணி உள்ளே வந்ததும் உங்களுக்கு இது போல் தான் காமிக்கும். ஸோ அவங்களோட டெலகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நீங்கள் எப்படி வந்து டெபாசிட் பண்ணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறோம். அடுத்ததாக வித்ரா, அடுத்ததாக ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அக்கௌண்ட் அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா டெபாசிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு காமிக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஃபால்ட்டாக உங்களுக்கு அமௌண்ட் அப்படிங்கிறது இருக்குது, ஓகேங்களா. ஸோ இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து என்டர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து 395 தான் இருக்குது, கரெக்டுங்களா. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த 395க்கு ஒரு ரீசார்ஜ் அப்படிங்கிற பண்ணிவிட்டு அடுத்ததாக அகைன் 395க்கு நீங்கள் ரீசார்ஜ் அப்படிங்கிற பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமான விஷயம் கீழே ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. UTR நம்பரை மிஸ் பண்ணிடாதீங்க. UTR number submit பண்ண சொல்லுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்மிட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 2 டெபாசிட் அப்படின்னு கொடுக்க. ஸோ இப்போ ஏதாவது ஒரு ஆப்ஷன் மூலயமா நீங்கள் பே பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த ஆப்ஷன் மூலயமா பே பண்ண முடியலை அப்படின்னா இந்த QR கோடை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. வீடியோவில் ஷோ பண்ணுற QR கோடை எடுக்காதீங்க. உங்களோட வெப்சைட்டில் போய் நீங்கள் அமௌண்ட் என்டர் பண்ண பிறகு உங்களுக்கு இதே மாதிரி ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதில் உள்ள QR கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் பே பண்ணிக்கலாம். உங்களுக்கு UTR நம்பர்னால் கண்டிப்பாக என்னன்னு தெரிஞ்சிருக்கும். அதை எப்போதும் வந்து காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் UTR நம்பரை வந்து பேஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னிச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக பண்ணிடுங்க, ஓகேங்களா. டெபாசிட் பண்ணிட்டீங்க, பட் வேலெட்டில் உங்களுக்கு அமௌண்ட் ஆட் ஆகலை அப்படின்னா இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் கேர் சப்போர்ட் இருக்குது. உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், அவங்க உடனே உங்களுக்கு ரிப்ளை அப்படிங்கிற பண்ணுவாங்க, ஓகேங்களா. ஸோ நான் கஸ்டமர் கேர்ட்ட பேசிட்டேன். ஸோ அதை வச்சு தான் சொல்கிறேன். இப்போ டெபாசிட் பற்றின டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக வித்ரா பற்றின டீட்டெயில்ஸ். ஸோ வித்ராங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வித்ராவல் டைம் கொடுத்துருக்காங்க. மார்னிங் 10 to evening 6 வரைக்கும் வித்ரா பண்ணிக்கலாம். மினிமம் வித்ரா அமௌண்ட் 180 ருபீஸ் இருந்தாலே நீங்கள் வித்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு டைம் மட்டுமே வித்ரா பண்ணி எடுக்க முடியும். டேக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா 6% தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அஃபோர்டபுளானது, ஓகேங்களா. Because டேக்ஸ்லேயே பாதி அமௌண்ட் அப்படிங்கிற போயிடும். இங்கே வந்து 6% தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு கஸ்டமர் கேர் சப்போர்ட் வந்து இருக்குது, ஓகேங்களா.
இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா லாகின் பாஸ்வேர்டு. லாகின் பாஸ்வேர்டையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் உள்ளே லாகின் பண்ணதும் ட்ரேடு பாஸ்வேர்டுன்னு ஒன்று காமிக்கும். ஸோ அதை வந்து உங்களை என்டர் பண்ண சொல்லும். ஸோ என்ன ட்ரேடு பாஸ்வேர்டு போடுறீங்களோ அதை எக்காரணத்தை கொண்டும் மறந்துடாதீங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி ப்ராஃபிட் இதில் ஏர்ன் பண்ணலாங்கிறத சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மந்த்லி பேக் நீங்கள் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். அப்போ தான் அடுத்து வெல்ஃபேரில் பிளானை வந்து சூஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ மந்த்லி பேக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேக் எடுங்க, இதுவே போதும். ஓகேங்களா? ஸோ இப்போ 395 ருபீஸ்க்கு நீங்கள் ஒரு பேக் எடுக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 33 டேஸ் வந்து இன்கம் கிடைக்கும். டெய்லி இன்கம் பார்த்தீங்கன்னா 177 ருபீஸ் அப்படிங்கிற கிடைக்கும். டோட்டல் ரெவன்யூவாக 5865 ருபீஸ் ஏர்ன் பண்ண முடியும். இதை நீங்கள் 34th டே வந்து வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி பவர் பேங்க் வெப்சைட்லலாம் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டேவே ஜாயின் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டே ஜாயின் பண்ணுறீங்க, சப்போஸ் இந்த வெப்சைட் ஒரு 40 to 50 days மேலே ரன் ஆகுதுன்னா இந்த அமௌண்ட்டுமே உங்களுக்கு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் இந்த மந்த்லி பேக்கை எடுத்துட்டீங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே வெல்ஃபேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு பேக்கை உங்களால் வாங்க முடியும். ஓகேங்களா? அகைன் வந்து 395 ருபீஸ்க்கு நீங்கள் இந்த பேக்கை வாங்குவீங்க. 5 டேஸில் உங்களுக்கு டோட்டல் இன்கம் 948 ருபீஸ் அப்படிங்கிற ஏர்னிங்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மந்த்லியில் ஒரு 395 ருபீஸ், இதில் ஒரு 400 ருபீஸ், இதில் ஒரு 400 ருபீஸ், 800 ருபீஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு வித் ப்ராஃபிட்டோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா 150 ருபீஸ் எக்ஸ்ட்ராவாக ப்ராஃபிட்டோட கிடச்சிருக்கும், போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடச்சிரும். ஓகேங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து 5000 ரூபா கிட்ட ஏர்ன் பண்ண முடியும். எப்படி அப்படின்னா நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டும் எடுத்துருவீங்க, ப்ராஃபிட்டும் எடுத்துருவீங்க. அதோடு சேர்த்து நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே ஒன்று இருக்குது. ஓகேங்களா? இந்த மந்த்லி பேக்கில் இது இருக்குது. ஸோ இது வந்து 34th டே உங்களால் 5800 ருபீஸ் மேலே ஏர்ன் பண்ண முடியும். இதையும் தாண்டி இன்னொரு பெரிய பெனிஃபிட் இருக்குது. என்ன அப்படின்னா இந்த வெல்ஃபேர் 2. ஓகேங்களா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எந்த ப்ராடக்ட்டும் கொண்டு வரல. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து டெய்லி ப்ராடக்ட் கொண்டு வருவாங்க. அதில் வந்து ஒரு 500 ரூவா இன்வெஸ்ட் பண்ணால் போதும், 1000 ரூவா ஏர்ன் பண்ணுற மாதிரிலாம் ஆப்ஷன் கொண்டு வருவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ப்ராஃபிட். இது ஒரு சூப்பரான வெப்சைட். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அந்த வெப்சைட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இங்கே ஏதாவது கிடக்கும், ப்ராஃபிட்டுன்னு இருக்காது, இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது கிடக்கும். பட் இந்த வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராஃபிட் தான் இருக்குமே தவிர லாஸுங்கிறது எதுவுமே இருக்காது, இன்வெஸ்ட்மெண்ட்டும் எதுவுமே இருக்காது. நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டும் எடுத்துடலாம், அது போக ஒரு 150 ரூபா ப்ராஃபிட் எடுத்துடலாம். அது போக இந்த வெப்சைட் 33 நாட்கள் மேலே ரன் ஆகிட்டு அப்படின்னா 5800 ரூபா ப்ராஃபிட்டும் உங்களால் எடுக்க முடியும். ஸோ அதனால் இந்த வெப்சைட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி, இதில் நான் எப்படி பேமெண்ட் வந்து வெரிஃபை பண்ணேன்னு சொல்லிடுறேன். ஸோ என்னோட ரெஜிஸ்டர் லிங்கை வச்சு கீழே ஒரு ஐடியை ரெஜிஸ்டர் பண்ணி அதிலேருந்து தான் நான் பேமெண்ட் அப்படிங்கிற வெரிஃபை பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ பேமெண்ட் எல்லாம் ப்ராப்பராக வரும். ஸோ இது ஒரு லாங் டேர்ம் ரன்னிங் வெப்சைட். இந்த மாதிரி பவர் பேங்க் வெப்சைட்டை மிஸ் பண்ணிடாது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணலாம், இல்லை அப்படின்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நான் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. ஓகேங்களா? மெசேஜ் பண்ணுங்கள். என்னால் கூடிய சீக்கிரம் எவ்வளோ மெசேஜை சீக்கிரமாக ரிப்ளை பண்ண முடியுமோ நான் அவ்வளோ சீக்கிரம் ரிப்ளை பண்ணுறேன். என்னோட சைட்லேருந்து நான் சப்போர்ட் அப்படிங்கிற பண்ணித்தரேன். ஸோ இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.